திருச்சிற்றம்பலம். 23வது பதிகம் செத்திலா 10. பொய்யனே நகம் நெக புகுந்த முதூரும் புது மலர் கழலினை அடி பிரிந்தும் கையனே நின்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்துள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெரும் கடலே அத்தனே அயன்மார் கரி ஒண்ணா செய்யனே செல்ய செய்வகையறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல்காலே உண்டியாய் அண்டவாணரும் பிறரும் வற்றி யாரும் நின் மலரடி காணா மன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பரிகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலைய நேனையும் பொருளென நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைபாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர் விடமுண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அன்பராயி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்றளலுரு மெழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கு என்னை எற்றினுக்கு ஆண்டாய். வன்பராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்டு தேவர்தம் விதி ஒளி தன்பாய் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உன்னை பிரியுரா அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருகிலேன் உடல் துணிப்பட தீப்புக்கு ஆர்க்கிலேன் திருவருள் வகையறியேன் பொறுக்கீலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என் போர் விடை பாகா இறக்கிலேன். இனி உனை பிரிந்தினிதிருக்க என் செய்கேன் இது செய்க என்றருளாய். சிறை கணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மறிகடல் விடமுண்ட வானவா மணிகண்ட தெம் அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன்னடி பணியாய் தேயன்னாய் பேயன்னாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை குலாம் சடை பிஞ்சகனேவோ சேயன்னாகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொருள்கடல் கிடந்தோன் புரந்தர ஆதிகள் நிற்க மற்றென்னை கோது மாட்டினின் குறைகளல் காட்டி குறிகொள்கை என்று நின் தொண்டரில் கோட்டாய் யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ. சீதவார் புயல் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் வானவர் நான்முகன் மற்று நிற்க ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்றனை நயந்தினிதாண்டாய். காலன் ஆருயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு மலரும் என் மலர்க்கே மறக்கணேனையும் வந்திட பணியாய். சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அளித்து வந்தனக்கு ஆவை என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருட்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானொடு மலரவன் அறியா வானவாம மாதொரு பாகா களிப்பெலாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே. திருச்சிற்றம்பலம்.